ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்த ஐபிஎல் சீசனில் பெஸ்ட் ஃபினிஷிங் மேட்சாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்துமே வந்து டெல்லிக்கும் லக்னோக்கும் இடையிலான போட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அணி தோல்வியிலும் விளிம்புக்குள்ள இருந்து கண்டிப்பாக கம்பேக் கொடுக்க முடியும், எந்த கட்டத்திலையும் கொடுக்க முடியும்ன்றத இந்த போட்டி காமிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். குறிப்பாக அசுதோஷ் சர்மா போன முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல் ஃபினிஷிங் வேற டீமுக்கு கொடுத்துருப்பாரு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்லிக்கு வேற லெவல் உத்வேகத்தை கொடுத்து வெற்றியும் பெற வச்சிருக்காரு. கடைசியில் ஒரு விக்கெட்டுகளை வச்சிருந்து கூட மேட்சை வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. இன்றைய போட்டியில் அப்படி என்ன ட்விஸ்டுகள் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். முதல்ல லக்னோ பேட்டிங் பண்ணியிருப்பாங்க. மார்க்ராம் 15 ரன்களில் வெளியேறினாலும் கூட மிட்டில் மாஷும் நிக்கலஸ் பூரனும் ஒரு சூப்பரான அதிரடி பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாங்க. நிக்கலஸ் பூரன் 75 ரன்கள் அடிச்சிருப்பாரு, மிட்டில் மாஷ் 72 ரன்கள் அடிச்சிருப்பாரு. டேவிட் மில்லர் 27 ரன்கள் அடிக்கும் போது 209 என்ற மிகப்பெரிய ஒரு இமாலய ஸ்கோரை செட் பண்ணுவாங்க. 210 அடித்தால் வெற்றி என்ற இலக்கோடு தான் டெல்லி வந்து களமிறங்கியிருப்பாங்க. டெல்லியோட ஹிஸ்டரியிலே 209 ரன்கள் மட்டுமே சேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சேஸ் பண்ணாக்கா ஹையஸ்ட் ரன் சேஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் முதல்ல இருந்துச்சு. ஆனாலும் கூட அவங்களுடைய பவர் பிளே மோசகரமாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா 7 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. கடைசியாக வந்து பவர் பிளே முடியும் போது 50 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்குள்ளே இருந்தாங்க. அதற்கிடையில் வந்து ஸ்டப்ஸ் வந்து 34 ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா விப்ராஜ் வந்து சூப்பரான ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பார். 15 பந்துகளை 39 ரன்கள், 5 ஃபோரையும் 2 சிக்ஸையும் அடிச்சு ஒரு சூப்பரான உத்வேகத்தை கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா அசுதோஷ் சர்மா வந்து அதை வந்து வேற லெவலில் பினிஷிங்க்கு கொண்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா 5 4 5 6 அடிச்சு குறிப்பாக 31 பந்துகளில் 66 ரன்கள் அடிச்சு இந்த மேட்சுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக வெற்றிக்கான ஒரு வாய்ப்பை வந்து தேடி கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியும். இந்த போட்டியில் 10 ஓவர்களுக்குள்ள பார்க்கும்போது டெல்லி கண்டிப்பாக வெளியேறிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாராலையும் பேசப்பட்ட போது அப்புறமா வந்து கடைசியில் நடந்த ட்விஸ்ட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேடி கொடுத்துருக்கு. ஆனால் வந்து லக்னோவை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. கடைசி ஓவர்லேயே கூட ஒரு ஸ்டெம்பிங் பண்ணியிருக்கலாம், ரன் அவுட் பண்ணியிருக்கலாம். பட் இதெல்லாம் அவங்க மிஸ் பண்ணதுனால ஒரு சூப்பரான கம்பேக் கொடுத்து வந்து ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமாக பல அணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். கடைசியில் வந்து முதல் டாப் 5 விக்கெட்டுகள் இழந்துட்டாலே இந்த மேட்ச் போயிடும்ன்ற மாதிரி எண்ணத்தை உடைச்சு கடைசியில் எல்லாருமே சூப்பராக வந்து உறுதுணையாக இருந்தால் கண்டிப்பாக மேட்சை வெற்றி பெற முடியுன்றத செம்மையாக காமிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள், அசுதோஷ் சர்மாவுடைய அதிரடி ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.